நிகழ்வின் ஆரம்ப நிகழ்வான அதிதிகளை வரவேற்கும் நிகழ்வு மிகவும் சிறப்பான முறையிலே அனைவரையும் எழுந்திருந்து தேசிய கொடியேற்ற நிகழ்வுக்கு கலந்து கொள்ளுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இரண்டாவது நடுகை பொருட்களை வழங்குவதற்காக நிகழ்வுக்கு இடம்பெற இருக்கிறது. தற்பொழுது அதிதிகள்
இது நாங்கள் அந்த சரியான இடைவெளி வச்சிருக்கிறோம். ரெண்டு அடிக்கு ரெண்டு அடிக்கு ரெண்டு விதம் சோழன் நடுகை இடைவெளி. அந்த இடைவெளிக்கு நாங்கள்
இல்ல, மாட்டு கோ- கோழி தீவனத்துக்கு நான் நினைக்கிறேன் நீங்க இங்க உற்பத்தி செய்யறோம் சோளம்.
இல்ல இல்ல பிரீமா வந்து பர்ச்சேஸ் பண்றாங்க, போன முறை பண்ணாங்க.
அப்படியே பின்னுக்கு வந்தா டிராக்டரோட சேர்த்து எடுக்கலாம். பின்னுக்கு பின்னுக்கு வாங்க, டிராக்டரோட சேர்த்து எடுக்கலாம்.
இந்த நிகழ்வுக்கு வருகை தரும் பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ அபிஷேக் கருணாநிதி அவர்களை.
இது என்ன செய்யுது? வரம்பு கட்டியா?
பிரட்டு பிரட்டுக்கிற பிரட்டுற மண்ணை.
அடுத்து பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ வியாழேந்திரன் ஐயா அவர்களை அடுத்த மரக்கன்றை நடுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
மாஸ்டர் கொஞ்சம் தள்ளுங்களேன். நிமிந்து பார்த்து வைங்களா ஐயா?
அடுத்து இளவரசு செங்கலடி பிரதேச பிரதேச செயலாளர்
வைங்க.
தண்ணி கொஞ்சம் ஊற்றுங்க ஐயா.
இந்த நிகழ்வுக்கு பிரதம அதிதிகளாக கலந்து கொண்ட இலங்கை ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்களின் தலைமையில் கிளிநொச்சி மாவட்டத்தின் இரணைமடு வட்ட இந்த மரநடுவில் கலந்து கொண்ட.
பாராளுமன்ற உறுப்பினர் அல்சாயிர் மௌலானா அவர்களையும் வருக வருக என்று இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றோம். அடுத்ததாக பாராளுமன்ற உறுப்பினர்.
கௌரவ உறுப்பினர்கள், மட்டக்களப்பு மாவட்டத்தின் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருடைய அனுசரணையோடு அனைத்து திணைக்களங்களும் இணைந்து இன்றைய நிகழ்வை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதேபோல் ஜனாதிபதி செயலகத்தின் அறிவுறுத்தலின் பிரகாரம் பிரதேச செயலகங்களிலும் அவர்களுடைய திணைக்களங்களை இணைந்து இந்த நிகழ்வை சம்பிரதாயபூர்வமாக நடத்தும்படி பணித்திருப்பதின் பேரில் பல பிரதேச செயலகங்களில் இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இலங்கை வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு விவசாய நாடு. நீர் நில வளம் நிறைந்த காலநிலையால் மிகவும் உகந்த காலநிலையை கொண்ட ஒரு நாடாக இருக்கின்றது. அனைத்து உற்பத்தி
நாங்கள் இப்போதும் தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அரசாங்கமானது ஆண்டுதோறும் நூறு மில்லியனுக்கு மேற்பட்ட தொகையை இந்த புற தானியங்களை இறக்குமதி செய்வதில் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றது. எனவே இந்த அந்நிய செலாவணியானது நாங்கள் உள்நாட்டிலே இதை உற்பத்தி செய்வோமானால் எம் மக்களிடையே வேலை வாய்ப்பையும் இந்த இலங்கைக்கான இந்த நிதியானது வெளிநாடுகளுக்கு செல்வதையும் தடுத்துக் கொள்ளலாம். கடந்த காலத்தில் ஒரு விஷயத்தை நாங்கள் அறிந்திருந்தோம். இதை நான் கட்டாய இவ்விடத்தில் கூற வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினாலில் பதிமூன்றில் வறட்சியால் பாதிக்கப்பட்ட சிறு குளங்களை புனரமைப்பதில் அரசாங்க அதிபர் மேற்கொண்ட ஒரு தளராத முயற்சி. இதற்கு அறுபது மில்லியன் வரையும் செலவிடப்பட்டது. இந்த அறுபது மில்லியன் ரூபாயில் கிட்டத்தட்ட ஐம்பது மில்லியன் ரூபாய் நம்முடைய மக்களுக்காகவே பகிர்ந்தளிக்கப்பட்டது. இந்த நிலையில் வறுமை கோட்டில் முதலிடத்தில் இருந்த எங்களை பின்னோக்கி தள்ளுவதற்கு இதுவும் ஒரு உந்து சக்தி.
இந்த திட்டத்தின் முக்கியமான நோக்கம் தேசிய மட்டத்தில் உற்பத்தி செய்யப்படும் உணவுகளால் தன்னிறைவடைதல், இறக்குமதிக்காக செலவிடப்படும் விசாலமான அந்நிய செலாவணியை மீதப்படுத்த. அதாவது நாம நாங்கள் இறக்குமதிக்காக உணவுப் பொருட்களுக்கு நிறைய அந்நிய செலாவணியை நாங்கள் செலவு செய்து கொண்டிருக்கிறோம். அதை மீதப்படுத்த வேண்டிய நிலை இருக்கிறது. அடுத்து உணவு உற்பத்தியின் போது விவசாய ரசாயன பாவனையை குறைத்து சூழலுக்கு நேயமான முறைகளை கையாண்டு தரமான உணவு உற்பத்தியை மேற்கொள்ள.
அடுத்தது உணவு உணவு களஞ்சியங்களின் முறையான முகாமைத்துவத்தின் கீழ் உணவு பாதுகாப்பை உறுதிப்படுத்த. அடுத்து விவசாய காலநிலை வலயங்களுக்கு ஏற்ப பயிர் உற்பத்தி வேலை திட்டத்தை அறிமுகப்படுத்த. உற்பத்தி செய்யப்படும் பொருத்தமான தொழில்நுட்பங்களை பாவித்து உற்பத்தி வினைத்திறனை அதிகரித்தல். தேசிய உணவு உற்பத்தியை தொடர்படும் சகல நிறுவனங்களும் சுமூகமான உறவை வளர்த்தல், பாடசாலை, பாதுகாப்பு தரப்பு, பொதுமக்கள் ஆகியோரின் நாளாந்த வாழ்க்கையுடன் இவ்வேலை திட்டத்தை ஒன்றிணைந்து மேற்கொள்ள. உணவு உற்பத்திக்கான தரமான உள்ளீடுகளை பெற்றுக் கொடுத்தல், உற்பத்திக்காக வேறுபட்ட வழிமுறைகளை கையாளுதல்.
அவர்களே மற்றும் மாகாண சபை உறுப்பினர்களே, உத்தியோகத்தர்களே, இதற்கு மேலாக விவசாய பெருமக்களே, அனைவருக்கும் எனது காலை வணக்கம். மேலதிக உணவுப் பயிர் உற்பத்தி
அந்த வகையில் நாங்கள் இந்த ஆஃப் சீசன் என்று சொல்லுவோம், ப பருவமற்ற காலத்தில் செய்ய வேண்டி வந்தது. ஆனால் தற்போது குறைந்து போயிருக்கிறது. அந்த மிளகாய் செய்கையை நாங்கள் மேம்படுத்த வேண்டிய
துன்பமாகவும் இருக்கின்றது. அவருடைய அந்த சிந்தனை வரவேற்கத்தக்கது. அந்த சிந்தனையை நடைமுறைப்படுத்துவதற்கு எங்களுடைய தமிழ் அபிவிருத்தி திணைக்களம், அது சார்ந்த ஏனைய திணைக்களங்கள் முன்னெடுக்கின்ற நடவடிக்கையும் வரவேற்கத்தக்கது. அதை குறித்து மகிழ்ச்சியாக இருக்கின்றது. குறிப்பாக உணவு உற்பத்தியின் இந்த தேசிய வேலை திட்டத்திலே உணவு உற்பத்தியோடு கால்நடை, மீன்பிடி போன்ற ஏனைய துறைகளும் இணைந்திருக்கிறது. அது தொடர்பான அபிவிருத்தி பற்றிய விஷயங்களையும் எனக்கு முன் பேசிய கமநல அபிவிருத்தி திணைக்களத்தை சார்ந்த அதிகாரி அவர்கள் சிறப்பாக உங்களுக்கு அது பற்றிய விஷயங்களை எத்தனை சுருக்கமாக எடுத்துரைத்து சென்றார். உண்மையிலே இங்கு எங்கள் முன்னால் விவசாயிகள் கூடியிருக்கிறீர்கள். விவசாயி, நான் இந்த பிரதேசத்தில் பிறந்து வளர்ந்தவன். நான் பிறந்த காலத்திலிருந்து இன்று வரை விவசாயிகள் எதிர்நோக்கின்ற
வாய்க்காலெல்லாம் பெரிய முந்நூறு அடி வாய்க்காலெல்லாம் எழுபத்தஞ்சு வாய்க்காலாம் மாறி இருக்கின்றன. சின்ன குளங்கள் ஒன்றும் இல்லை, இந்த கேணி கீணி எல்லாம் இல்லை, எல்லாம் மூடப்பட்டு மலையிலிருந்து வார தண்ணி நல்ல தண்ணி என்பது வானத்திலிருந்து வருகின்றது. அது இயற்கையின் கொடை. அந்த தண்ணி பூமியில விழும்போது அந்த தண்ணியை பழைய காலத்தில் பல மரபு ரீதியாக விவசாயிகள் அதை சேகரித்து வைத்தார்கள். இன்றுள்ள சூழ்நிலையில் குளத்தில் இருக்கின்ற தண்ணியை பைப்பூடாக நாங்கள் வீட்டில் தண்ணி எடுக்கிறோம், கிணறு இல்லை. கேணியை நாங்கள் மூடிவிட்டோம், குளங்களை மூடிவிட்டோம். வானத்திலிருந்து பெய்கின்ற அனைத்து நல்ல தண்ணி அளவும் ஓடி கடலுக்கு இறங்குகின்றன. பத்து ஆண்டுகளுக்கு பிறகு மட்டக்களப்பு மாவட்டத்தில் கிட்டத்தட்ட எமது பூமியில் இருக்கின்ற நல்ல தண்ணி சூழல் நாலு இன்ச்சுக்கு இறங்கியிருக்கும். நீங்கள் உங்களோட குழந்தைகளுக்காக என்ன செய்ய போகிறீர்கள்? நீங்கள் இதுக்கு விழிப்படைய வேண்டும். இந்த குடி தண்ணியை பாதுகாப்பதற்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் இயற்கையாக நாங்கள் என்ன திட்டத்தை வைத்திருக்கின்றோம்? இது எங்களோட பேச எங்களோட தளத்தோட சம்பந்தப்பட்ட விடயம்.
இந்த மண்ணில், இந்த மாவட்டத்தில் இயற்கையை நாங்கள் ஏதாவது நடவடிக்கை எடுத்துக்கொண்டோமா? இல்லை. தண்ணிக்கு பல சொந்தக்காரர்கள், அதுக்கு போட்டோ சபையோ எல்லாம் தனியே தனியே இருக்கும். ஆனால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உற்பத்தி செய்யப்படுற நீரை சேர்த்து வைத்திருக்கிறார்கள் திட்டம் இருக்கின்றதா? இல்லை. இந்த தண்ணியை நாங்கள் சேர்த்து வைத்திருந்தால் மட்டுமே இந்த உணவு உற்பத்தியை நாங்கள் கூட்ட முடியும். அடுத்தது உங்களுக்கு தெரியும், உணவு உற்பத்தி சம்பந்தப்பட்ட விடயத்தில் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஆத்து கிஞ்சால பகுதி அந்த காலத்தில் ஆத்து கிஞ்சால எல்லாரும் தொழிலுக்குத்தான் பாவிச்சாங்க. பிரதான வீதிகளை குடியேற்ற பகுதியாகவும் நம்மளோட படுவான் என்று சொல்லப்பட்ட பகுதிகளை குடியேற்ற பகுதியாக தொழில் வளத்துக்கு பயன்படுத்தினார்கள். இந்த தொழில் வளத்துக்கு பயன்படுத்தும் போது அந்த காலத்தில் உங்களுடைய இயற்கையாகவே உங்களோட இருந்த அமைந்த கையில் இருந்த இந்த வண்டி, புடோல், கத்தரி, நீங்க என்ன விதப்பட்டு இருந்தாலும் இன்றைக்கு யாரிடம் எந்த குடும்பத்திலையும் ஒரு வித பருப்பும் இல்லை. சிங்கள நாட்டுக்கு நீங்க சென்றதுன்னா ஒரு காலை உணவு பயறு, அதே மிஞ்சி.
இந்த உணவு உற்பத்தி தேசிய நிகழ்ச்சி திட்டம் அதிமேதகு ஜனாதிபதி அவர்களால் இரணைமடு பிரதேசத்தில் நடைபெறுகின்ற இந்த நேரத்திலே நாமும் எமது மாவட்டத்தில் இந்த நிகழ்வின் மூலமாக இந்த தேசிய திட்டத்தின் பங்காளியாக நாங்கள் எங்களை உட்படுத்தி இருக்கின்றோம். ஜனாதிபதி மைத்திரி ஆட்சியின் நிலைபேறான நாடு கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள பாதுகாப்பான உணவும் நிறைபேறான விவசாயமும் என்ற அடிப்படையிலே அண்மையிலே கடந்த கிழமை ஜனாதிபதி அவர்கள் ஐக்கிய நாடுகள் சபையில் அவர் உரையாற்றிய பொழுது, இப்போது உலக நாடுகள் கூட சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட், ஒரு நிலையான உற்பத்தி என்ற அந்த பொருட்படக்கூடிய அளவுக்கு எல்லா உற்பத்திகளும் சஸ்டைனபிள் டெவலப்மெண்டாக அமைய வேண்டும், நிலை பேரான உற்பத்தியாக அமைய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் திட்டமிடப்பட்டு ஒருங்கிணைக்கப்பட்டு இங்கு ஏற்கனவே விவசாய அதிகாரி அழகான முறையில் எவ்வாறு ஒருங்கிணைக்கப்படுகின்றது, எத்தனை அமைச்சுக்கள் எத்தனை திணைக்களங்கள் அனைத்தும் சேர்ந்து ஒரு நிலையான அபிவிருத்தியை.